om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan உனக்காக கையில பணத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன். என் மடி நிறைய பணத்தை ஏந்தி கொண்டு வந்த இந்த murugan உனக்கு தேவைப்படுவதை விட அதிகமாக அள்ளி கொடுத்து உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையும் அழகாக மாற்றி காட்டுறேன். உனக்கான அருளையும் ஆசீர்வாதங்களையும் தர வந்த இந்த முருகனின் ஆசீர்வாதத்தை மகிழ்வோடு பெற்றுக்கொள் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கும் சின்ன சின்ன துயரங்களை நினைச்சு வருத்தப்படாத. இந்த துயரங்களும் துன்பங்களும் தானே இப்போது உனக்கான பெரும்பலனை கொடுக்கும் விஷயமாக மாறப்போகுது. நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றா நீ நடத்திக்கணும். உன் சுய முயற்சியால நீ ஜெயிச்சு வெற்றி பெறணுன்றதுக்காக தான் பணத்தோட இந்த murugan உன்னை பார்க்க வந்தேன். நீ எப்போதும் எந்த விஷயத்துக்காகவும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா நான் உன் பக்கத்துல உனக்கு துணையாதானே நிற்கிறேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வந்துவிடும். உன் வாழ்க்கை நிம்மதியாக ஒளிரப்போகுதுன்றதை உனக்கு எடுத்து சொல்வதற்காக தான் நான் இந்த பணமூட்டையோட உன்னை பார்க்க வந்தேன். நம்பிக்கையோட நீ தொடர்ந்து நடந்து போய்கிட்டே இரு. உன் துன்பத்தையும் துயரத்தையும் முடிச்சு வச்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு அழகாக நடத்தி கொடுக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம நினைச்சது நடக்குமோ நடக்காதோ, நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறுமோ நிறைவேறாதோன்ற சந்தேகம் உனக்கு வேண்டாம். என்னை நம்பிய உனக்கு நான் ஒரு நல்ல வழி காட்டாம விட்டுட மாட்டேன். உன் மனசுக்கு உறுதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நானே தருவேன் என் செல்வமே. பொறுமை என்பது வல்லமை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அமைதியும் பொறுமையும் இருந்தாலே ஒரு மனுஷன் வாழ்க்கையை அழகா ஜெயிச்சிட முடியும். இப்போது உன் கண்ணு முன்னால இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ அதை அமைதியா பொறுமையா கண்டுகிட்டு கடந்து வர தயாராகு. தேவையில்லாம தீப்பொறி எப்படி காத்துல பறக்குமோ அதே போல அமைதியிலிருந்து நீ பரிதவிக்க வேண்டாம். தீப்பொறியை அமைதிப்படுத்துவது போல நீ பொறுமையாக இருந்தாலே உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் இனி சிறப்பாக நான் நடத்தி கொடுத்துருவேன். இது நானானு நீயே கேட்குற அளவுக்கு உன்னை அமைதியான பக்குவப்பட்ட பிள்ளையாக மாற்றி காட்டதானே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னும் இன்னும் உன்னை அமைதிப்படுத்தி உன்னை நிதானமான ஆளாக மாற்றி உனக்கான சக்தியையும் உன் வாழ்க்கையில அள்ளித்தரப்போறேன். வாழ்க்கைங்கிற பயணத்துல உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் எல்லாமே உன் வாழ்வின் வளர்ச்சிக்கானதாக மாறப்போகுது. இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை பொறுமையோடு வழி நடத்தி உனக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன்.
உன் மனசுல கவலையோ குழப்பமோ எதுவும் இல்லாமல் கலங்காமல் அமைதியாக இரு. உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாட்டியும் நீ எப்போதும் தைரியத்தை இழக்க வேண்டாம். தாங்க முடியாத துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நீ இப்போது தன்னம்பிக்கையோடு இருந்தாலே அனைத்து துன்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துருவேன். நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரைப் போல உன் நிலைமை சரியாகும். உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய நான் உனக்காக அமைச்சு சீக்கிரமே கொடுத்துருவேன் என் செல்வமே. வாழ்க்கையில யாருக்குமே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. அதுக்காக எல்லாரும் என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு சிரிக்காம மகிழ்ச்சியோடு இருக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டா இருக்காங்க. அவங்கவங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் விசேஷங்களுக்கு போக வர சிரிக்க பேச சந்தோஷமா வாழன்னு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. ஏன்னா பிரச்சனைகள் எப்படி வருகிறதோ அதே போல அந்த பிரச்சனைகள் தானாகவே சரியாயிடும். நீயாகவே அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பெருசா பூதாகரமா யோசிச்சு வருத்தப்படாதே. உன் செயல்களை எல்லாம் சரிப்படுத்தி எவ்வளவு பெரிய பிரச்சனையையும் நொறுக்கி தூள் தூளாக்கி அதை உனக்கே சாதகமாக மாற்றி தரணுங்கிறதுக்காக தான் என் நாமத்தை சொல்ல சொல்றேன். முருகா சரணம் முருகா சரணம்னு என் நாமத்தை சொல்லி நீ என்னை சரணடைந்தாலே உன் வேலைகளையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு உன்னை மகிழ்ச்சியோடு எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக வாழ வைத்து விடுவேன் என் செல்வமே. இந்த சத்தியமான உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ எழுந்து நடந்து போவதற்கு உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கி தர்றேன். நீ முன்னே செல்ல செல்ல நான் உனக்கு பின்னால வந்து உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி செய்ய தான் போறேன். எத்தனை வயதை நீ தாண்டி வந்தாலும் என் அன்பு பிள்ளையான எனக்கு நீ சின்ன பிள்ளைதான். உன் வாழ்க்கையில நான் உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு சின்ன சின்ன உண்மைகளையும் விஷயங்களையும் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ தான் இன்னும் வாழ்க்கையை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என் செல்வமே. நீ இப்படியே வாழ்க்கையை புரிஞ்சுக்காம எல்லாரும் சொல்றதையும் கேட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழும்படி இந்த murugan ஒருபோதும் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். அதனால தான் யாருக்கிட்டையும் போய் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வாழ்க்கையை கற்றுக்கிறதுக்கு பதிலாக நானே உனக்கான அனுபவத்தை கொடுத்து வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிறேன். எப்போதும் உன் மனசு தடுமாறும் போதும், உன் கால்கள் பலமிழந்து நிற்கும் போதும் உன் பக்கத்துல நிழலாக நான் வந்து நிற்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உன் வாழ்க்கையை உயர்த்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். இத்தனை வருஷம் வேணும்னா நீ அடுத்தவங்களுக்காக பார்த்து யோசிச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்களுக்காகவே கவலைப்பட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போது உன் வாழ்க்கையை உனக்காக வாழ ஆரம்பி. மறுபடியும் முதல்ல இருந்து வாழணுமான்னு யோசிக்காதே. இந்த நிமிஷம் நீ மனசு வச்சா கூட கண்டிப்பா கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து உன் இஷ்டப்படி வாழ முடியும். நீ பட்ட கஷ்டமும் நீ வடித்த கண்ணீரும் உன் வாழ்க்கையில் இருந்த துன்பமும் துயரமும் உன்னையும் என்னையும் தவிர இங்க வேற யாருக்கும் தெரிய போறதில்ல.
இது உன் வாழ்க்கை தானே, அதை உனக்கு பிடிச்சா போல வாழ தயாராகு. எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உனக்கான மாற்றம் உன்னை நோக்கி வரும்படி நான் செய்கிறேன். என்னையே நம்பி இருக்கக்கூடிய உன்னை நிச்சயமாக நான் கரை சேர்ப்பேன் என் செல்வமே. நீ வாழக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது யாரோ முகம் தெரியாத மூன்றாவது மனிதர்கள் அல்ல. யார் உனக்கு நல்லவங்களா இருப்பாங்க, நல்லது செய்வாங்க நீ நம்புனியோ அப்படி உனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள் தான் விஷக்கிருமிகளாக இருந்து நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைச்சு உன் மேல பொறாமப்பட்டு உன்னை விமர்சிக்கிறார்கள். அப்படி உன் மீது பொறாமை கொண்டு உன்னை விமர்சிக்கும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய வஞ்சகமான எண்ணங்களையும் வயிற்றெரிச்சலையும் பொறாமையையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி நடக்க தயாராகு. யார் என்ன செஞ்சாலும் அதை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ ஒன்றும் கோலை கிடையாது. யார் என்ன சொன்னாலும் அதை தாண்டி நான் உன்னை வாழ வைப்பேன். உனக்கு எதிராக யார் இருந்தாலும், உன்னை விமர்சிப்பவர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ வளர்ச்சி அடைவதை பார்த்து பொறுக்க மாட்டாமல் தானே அவர்கள் வயிறு தீப்பிடிச்சு எரியுது. அதையெல்லாம் கவனித்து இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க ஏன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்கன்னு யோசிச்சு உன் நேரத்தை நீ தேவையில்லாமல் வீணடிக்க வேண்டாம். நீ எப்போதும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே உனது இலக்காக வச்சுக்கிட்டு யோசி. உனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகளை நீயும் நேசிக்க கத்துக்கோ. தேவைக்கு உன்னை பயன்படுத்தும் உறவுகளிடமிருந்து நீ விலகி இருக்க தயாராகு. உன் வாழ்க்கைக்காக உன் மனசை மகிழ்ச்சியோடு வச்சுக்கோ. உனக்கு பிடிச்சது போல கொஞ்ச நேரமாவது நீ மன மகிழ்ச்சியோடு வாழணும் என் செல்வமே. உனக்கு மனக்குறைகளோ அல்லது மனசில் சஞ்சலங்களோ வந்தா அதற்கான தீர்வு என்னிடம்தான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. நீ என்கிட்ட வந்து என்ன சொன்னாலும் அது அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு விஷயங்களையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு சரி செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. உனக்கு தேவையான விஷயங்களையும் யார் ரூபத்திலாவது வந்து உனக்கு உதவிகளாக செய்து கொடுத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் நீ என்கிட்ட சொன்னாதானே உனது விருப்பம், தேவை, ஆசை, எதிர்பார்ப்பு என்னன்னு எனக்கு நல்லா புரியும். அதனால எது தேவைப்பட்டாலும் எது வேணும்னாலும் எதை ஆசைப்பட்டாலும் என்கிட்ட மட்டும் வந்து சொல்லு. உனக்காக நான் அனைத்தையும் செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கான முக்கிய முடிவுகளையும் உனக்கான நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தர வேண்டியது என்னுடைய கடமைதானே. நான் எங்கே இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உன்னை பார்த்து கொண்டிருக்கும் இந்த murugan கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். முதல்ல உன் மனசுல குடியிருக்கக்கூடிய இந்த முருகனை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்போதுதானே நீ நம்பிக்கையோடு என்னிடம் கேட்கும் விஷயங்களையெல்லாம் நல்லபடியா உனக்கு நடத்தி கொடுக்க முடியும்.
நான் எப்போதும் உன்கிட்ட சொல்றது ஒன்னே ஒன்று தான், நீ மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கோன்றது. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே உனக்கு மனநிறைவான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துருவேன். சர்வ மங்களங்களும் சந்தோஷமான நல்ல காரியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உன்னிடம் வந்து சேரும்படியும் நீ சந்தோஷமாக இருக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கொள். நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீ பிரார்த்தனை செஞ்சீனா இந்த murugan உனக்காக அதை நிறைவேற்றி நடத்தி முடிப்பேன். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் காத்திருக்க தான் வேண்டும். எதுவுமே உடனுக்குடனே நடக்கணும்னு எதிர்பார்க்காத. காத்திருந்தால் மட்டுமே கைமேல் பலன் கிடைக்கும் என் செல்வமே. நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்கு உரிய நேரம் வரணும். அவசரப்பட்டினா உன் நிம்மதி தொலைஞ்சு போகும். அப்புறம் உன்னால் எதையுமே வெற்றிகரமாக செஞ்சு ஜெயிக்க முடியாது. அதனால என்னை நம்பி காரியத்தில் களத்தில் இறங்கும் நீ நம்பிக்கையோட இருந்தினா உனக்கான நன்மைகள் அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு தேவை பொறுமையும் நிதானமும் தான். எப்போதும் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. எவ்வளவு பெரிய கடலுக்கும் ஒரு கரை இருப்பது போல நீ சந்திக்கிற துயரங்களுக்கும் ஒரு முடிவும் நிம்மதியும் நிச்சயம் உண்டாகும். நீ கடந்து போற பாதை ஆழமாகவும் பெரிதாகவும் இருக்கலாம். ஆனா அதுக்கு அந்த பக்கம் நான் வச்சிருக்கக்கூடிய பொக்கிஷம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்ல முடிவை தர நான் இருக்கிறேன். நீ எப்போதும் மனசு விட்டுற வேணாம். நீ சிந்தும் கண்ணீர் தான் எனக்கு உண்மையான காணிக்கை. அந்த காணிக்கையின் சக்தியே உன் வாழ்க்கையில அதிசயிக்கத்தக்க மாற்றங்களை வரவழைக்கும். என் அருளால நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். கரையின் நெருக்கத்தில் கலங்கரை விளக்கமாக நான் இருந்து உன்னை வழிகாட்டி உன் வாழ்க்கையில உயர்த்த போறேன். உன் துன்பங்களையெல்லாம் கடந்து நீ வெற்றி பெறுவதற்கான நாள் நெருங்கி வந்துருச்சு. அதனால தான் உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் போக்கி உனக்கான அருளை செய்வதற்காக மடியில் பணத்தோடு இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதற்காகவும் கலங்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லை. உன் பிள்ளைகளை பற்றியே எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காத. உன்னை எப்படி பாதுகாத்தேனோ அதைவிட சிறப்பாக உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். உன் கஷ்டம் எல்லாம் உன்னோட முடிஞ்சு போயிடுமேன் செல்வமே. நான் எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க நல்லா இருக்கும் நீ சொன்ன பிறகும் நான் எப்படி அவர்களை கண்டுகொள்ளாமல் விடுவேன்? நீயும் நல்லா இருக்கிறபடியும் உன் பிள்ளைகளும் நல்லா வாழும்படியும் அவர்கள் மூலமாக இன்னும் உனக்கு பெருமையும் கௌரவமும் சிறப்பும் வந்து சேரும்படி உன் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி நல்ல முன்னேற்றம் உள்ள மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போறேன். நிச்சயமா என் அருளின் ஒளியால் நீயும் உன் குடும்பமும் மகிழ போறீங்க.